ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உடம்புக்கு இரும்பு சத்தும் கால்சியம் சத்து இது எல்லாமே இந்த நாட்டுக்கோழி கொடுக்கும். பிராய்லர் கோழி வந்து அந்த அளவுக்கு கிடையாது. இந்த குழம்ப நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு மூணு நாள் ஆச்சும் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. சளி, இருமல் இது எல்லாத்தையுமே இது குணப்படுத்தும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் காஞ்சோன்னே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. அது பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, அடுத்தது ஜீரகமும் பெருஞ்சீரகமும் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை அதோட சேர்த்துக்கணும். அதோட அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், நாட்டுக்கோழி குழம்புனாவே சின்ன வெங்காயம் தான். அதனால் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கும் போது நா நாட்டுக்கோழி குழம்புனாவே நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகுத்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது மாதிரி சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினோன்னே அரைஞ்சி வச்சுருக்க தக்காளியே சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துங்க. கவுச்சி வாடை அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம மஞ்சத்தூள், நம்ம சிக்கனையும் நாட்டுக்கோழியையும் நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த வாடை போ வராமல் இருக்கிறதுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினோன்னே நம்ம நாட்டுக்கோழி எடுத்து அதோட சேர்த்துக்கணும். இது நல்லா அந்த மசாலாவோட இருக்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. நாட்டுக்கோழி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு நான் நாலு விசில் விட்டுக்கிறேன்.
தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு கசகசா, இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி கோழி குழம்புல ஊற்றணும். கோழி நல்லா வெந்து நான் நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். இறக்குனதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவல் அதை அதோட சேர்த்துக்குவோம். தேங்காவை நைஸாக அரைச்சி வச்சேன்ல, அதை அதோட சேர்த்துக்குவோம். அடுத்தது மல்லித்தூளில் ஒரு நாலு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நாலு ஸ்பூன் மல்லித்தூள், நாலு ஸ்பூன் மல்லித்தூள்னா அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. அதில் கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தூவிருக்கேன். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.